நன்றி கட்டத்தன இல்ல?
டேய், என்னடா எல்லாரும் இதையே திருப்பி திருப்பி சொல்றீங்க? அவன் நம்ம வயித்துக்கு சோறு போடுறான்னா சும்மா போடல. நம்ம சன ராப்பகலா மாடா உழைக்குது. நம்ம ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு தான் அவங்க சோறு போடுறாங்க. சொத்த போடுறவன் நீ கஷ்டப்படுறேன்னு உனக்கு சொத்து எழுதி வச்சிருக்கானா? இல்ல விசுவாசம் நடக்கிறானே நல்லா இருக்கணும்னு உன் வீட்டோட சம்பந்தம் பண்ணி சொந்தக்காரனாகி இருக்கானா? உனக்கு எனக்கு உழைக்க முடியுங்கிற தெம்பு உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் அவங்ககிட்ட மரியாதை. அதுக்கப்புறம் சாகிற வரைக்கும் நம்ம கதி என்ன? யோசிச்சு பார். நான் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக உங்க எல்லாத்தையும் ஊரை விட்டு போக சொன்னாங்களே, அவங்களுக்கு நீங்க விசுவாசமா உயிருக்கு நடக்கிறீங்க. எனக்கு வெக்கமா இருக்குடா. நம்மளால குனிஞ்சு குனிஞ்சு ஏன் கேள்விக்குறியாவே இருக்கணும்? நிமிர்ந்து நின்னு அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வரணும்னு மனசுல வைராக்கியம் வேணா. அது யாருக்கு இல்ல. அது என்னைக்கு நம்ம ஆளுக்கு வருதோ அப்பதான் நமக்குள்ள மரியாதை இந்த சமுதாயத்தில் நம்ம ஆளுக்கு கிடைக்கும்.
மாயனே, நீ பேசுற மாதிரி ரோஷம் நமக்கு வரணும்னா உன் பாட்டனும் என் பாட்டனும் 3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கணும். அது இல்லைன்னா கூட அடுத்தவங்கிட்ட கை கட்டி நிக்காம 3 வேளை வைத்த கழுவுறதுக்காவது வசதி பண்ணி வச்சிருக்கணும். பேசுறிய பெருசா, நாளைக்கு வரப்போற சந்ததியோட கௌரவத்தை பத்தி நீ ஆவேசப்பட்டு பேசுற.